வணக்கம், இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 19/3/2024 Panguni மாதத்தின் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க செவ்வாய் ஹோரை நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு பரிகார பூஜையை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள். இந்த நேரத்துல நீங்க பரிகாரம் செய்ய உங்களுக்கு தேவையான பொருள் வெற்றிலையும் வெண்ணையும். இந்த இரண்டு பொருளை முதல்ல பூஜை அறையில வச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கண் திருஷ்டியால் ஏற்படும் பாதிப்பையும் நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால சரி செய்யலாம். ஒரு வீட்டுல கடன் பிரச்சனை, வீட்டுல அடிக்கடி சண்டை, குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம போறது, பணத்தட்டுப்பாடு, இதை மாதிரிலாம் தொடர்ந்து ஏற்படுது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது கண் திருஷ்டி தான். இந்த பரிகாரத்தால நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியும் நீங்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு தேவையான நேரம் பார்த்துட்டோம், என்ன பொருட்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். வாராகி தேவியை மனதார வேண்டிட்டு 1 அல்லது 3 அல்லது 5 அல்லது 7 9 மொத்தத்துல ஒற்றைப்படையில வெற்றிலையில சேகரித்துக்கோங்க. ஒரு சிறிய கிண்ணத்துல வெண்ணெய் எடுத்துக்கோங்க. வெண்ணெய் இல்லாத பட்சத்துல நெய் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய மோதிர விரல்ட்டு வெண்ணெய் அல்லது நெய்யை தொட்டு வெத்தலை போடுறதுக்கு எப்படி சுண்ணாம்பு தடவுவீங்க அதை மாதிரி தடவிட்டு சுருட்டி நூல்ல கட்டிக்கோங்க. மொத்தத்துல எத்தனை எடுத்து வச்சிருக்கீங்களோ அதை ஃபுல்லா மாலை மாதிரி கட்டி வாராகி தேவி கழுத்துல செவ்வாய் ஹோரை நேரத்துல போட்டுட்டு உங்களது பிரச்சனை என்னவோ அதை தீரணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவியை மனதார வேண்டுங்க. இந்த நேரத்துல வாராகி தேவி வேண்டும் போது பிரசாதமாக கண்டிப்பா பானகம் வைக்க மறக்காதீங்க, செவ்வாழை பழம் வைக்க மறக்காதீங்க. இந்த பரிகாரத்தை செவ்வாய் ஹோரை நேரத்துல நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெற்றிலை மாலை போட்ட மறுநாள் அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இல்லை அப்படின்னா அது காய்ந்த பிறகு தூள் பண்ணி சாம்பிராணியோட சேர்த்து உங்க வீட்டில் தூபம் போடும்போது பயன்படுத்திக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.